மதுரை கே கே புதூர் மற்றும் அண்ணா நகரை தொடர்ந்து நமது பி அண்ட் டி நகரில் ஆப்பிள் ஷாப்பிங் மால் பிரம்மாண்டமாக துவங்கப்பட்டது. இந்த துவக்க விழாவில் கடையின் உரிமையாளர் திரு. முகமது ஃபாரூக் மதுரை வடக்கு மாவட்டம் ஆனையூர் பகுதி திமுகவை சேர்ந்த நாலாவது வார்டு கவுன்சிலர் திருமதி நந்தினி கொடிவைரன் அவர்களுக்கு முதல் விற்பனையை கொடுத்து தொடங்கி வைத்தார். அது சமயம் அப்பகுதி மக்கள் இந்த துவக்க விழாவில் கலந்து கொண்டு தங்களது வீட்டுக்கு தேவையான அனைத்து அத்தியாவசிய பொருட்களையும் மலிவு விலையில் வாங்கி சென்றனர்.